100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
என்னங்க சீக்கிரமா கிளம்புங்கன்னு கிளம்புறீங்களா? பாருங்க ரேடியோலாம் போட்டாச்சு.
ஏட்டி ராத்திரி முழுக்க கடந்து வேலை செஞ்சுட்டு அப்பதான் குளிக்க போனேன். வந்து கதவு தட்டுறா, சீக்கிரம் கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்கன்னு. எப்படி டீ கிளம்ப முடியும்?
சரிங்க வாங்க, பொண்ணு வேற ரெடி பண்ணணும்.
போமா தாயே, நீ போ, நான் வாரேன்.
என்னமோ பண்ணுங்க.
வா சுரேஷு.
என்னே ராத்திரி எப்போ வேலையை முடிச்சிட்டு போனியே?
விடிய காலம் 4 மணி ஆயிட்டுப்பா.
என்னே முகூர்த்தம் கிட்ட நெருங்கிட்டலாம், மாப்பிள்ளையும் பொண்ணும் ரெடியா?
தெரியலப்பா, நான் உள்ள போகல பத்துக்க.
பாட்டெல்லாம் போட்டாவலானே, அதான் வந்தோம் பார்த்துடுங்க.
ஆமா ஆமா, இப்பதான் போட்டாவோ. என்னே பாரின்ல இருந்து பாட்டியோட மகன் வரேன்னா உள்ள வந்துட்டாவளோ? இன்னும் ஒருத்தரும் வந்த மாதிரி அணக்கம் இல்லப்பா.
என்னே அப்போ இந்த கல்யாணம் எப்படின்னு நடக்கும்?
கல்யாணம் ஏப்பா நிற்குது, அது அது பாட்டுக்கு நடக்கும். அந்த பையன் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வருவான். 25 வருஷமா வராத பையன் இன்னைக்கா வர போறான்?
ஆமாண்ணே, அப்படி சொல்லுங்க. ஏல மீனாட்சிக்கு கல்யாணம் ஆயிட்டோ?
வாங்க தாத்தா.
ஏல நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், மீனாட்சிக்கு கல்யாணம் ஆயிட்டா அவளையா?
பாட்டிக்கெலாம் 40 வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிட்டு இப்போ 60 கல்யாணம்.
40 வருஷத்துக்கு முன்னாடி என்னால் தடுக்க முடியல, இப்பவும் என்னால் தடுக்க முடியல.
தாத்தா என்ன சொல்றிய?
அதெல்லாம் மறக்க முடியாத கதலை, உனக்கு சொன்னா புரியாது. தள்ளு, நான் மீனாட்சியை போய் பார்க்கட்டு. காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன், உன் மேல புள்ள நானும் காதல் வளர்த்தேன். ஏ புள்ள புள்ள நீ என்ன பண்ணுன?
தாத்தா என்ன கோட்டி பிடிச்சிட்டு போறாரா?
ஆ இப்போதான் நல்லா கல்யாண பொண்ணு மாதிரி கலையாக இருக்கியோ.
ஆமாம், என்ன மண்டை மட்டும் தான் மொட்டையாக இருக்குது, அதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
ஏட்டி நெட்டூஸ், நான் என்னட்டி பண்ணுறது? கூகுள் முழுக்க சர்ச் பண்ணி பார்த்துட்டேன் டி, ஆச்சி மண்டைக்கு ஏற்ற மாதிரி ஒரு டோப்பாக கூட கிடைக்கல.
ஏட்டி வயசான காலத்துல எதுக்கு டீ டோப்பா? இதுவே நல்லா தான் இருக்கு, நான் இப்படியே இருந்துக்கிடுதேன். ஆமா ஏட்டி எல்லாரும் சேலை கட்டலையா? பழைய துணியிலே வந்திருக்கியோ?
ஆமாச்சி, கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி சேலை எடுத்து வந்துட்டு கெட்டு கட்டுனா எப்படி கட்ட முடியும்? ப்ளவுஸ்லாம் யார் தைச்சு தருவா? யாருமே தைச்சு தரல.
ஏட்டி என்ன சொல்லுதா?
ஆமா ஆச்சி, நாங்கள் மொத்தமாக கொண்டு போய் கொடுத்தோமா, அவர் நாங்கள் கல்யாண பொண்ணு ப்ளவுஸ் மட்டும் தான் தச்சு தர முடியும், மற்றதெல்லாம் லேட் ஆகும்ட்டாரு. சரி வேற என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு மட்டும் தச்சு தாங்கன்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், கல்யாண ப்ளவுஸ் தைக்க எவ்வளவு தருமா? 50,000 ரூபா.
ஏட்டி என்னட்டி சொல்ற? புடவையே 25,000 ரூபா தானே?
ஆமாம், துணி எடுக்கிறது கூட எடுத்துடலாம் ஆச்சி, ஆனால் தையக்கூலி கொடுக்கல நம்ம சொத்தே அழிஞ்சிரும்.
ஆமாம், it's true.
ஏது யாரு கல்யாண பொண்ணாக்கா? அடேங்கப்பா என்ன மேக்கப்பு வாட்டி. ஏட்டி இப்பதான் பாரியோ? ஆச்சி விடிய காலம் 5 மணி வரைக்கும் ஒரே வேலை சமயக்கட்டுல. இப்பதான் போயிட்டு குளிச்சுட்டு புடவையை மாட்டிட்டு வாரேன். ஏட்டி புடவை பிளவுஸ் தைக்கலையாம கேள்விப்பட்டேன். ஆமாச்சி வருத்தமா தான் இருக்கு, எல்லாரும் ஒரே மாதிரி கட்டலான்ட்டு நினைச்சோம், ஆனா முடியலையே. சரி விடுங்க, இனிமே வேற ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வராமையா போயிட போகுது.
ஆமாம், இன்னும் வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் இருக்குல்ல.
யாருக்கு டீ?
வேற யாருக்கு? புதுசாக கல்யாணம் முடிகிற ஜோடிக்குதான்.
அது யாரு டீ புதுசா கல்யாணம் பண்றவோ?
ஆச்சி தெரியாத மாதிரியே கேட்பாவோ.
ஏட்டி நெட்டூஸ், இன்னைக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிருமா?
ஆமாக்கா, இந்த எபிசோடோட கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். பிறவு ரொம்ப இழுத்துட்டு போனா பாக்குறவங்களுக்கும் செவ்வாய் இழுத்த மாதிரி இருக்கும்லக்கா. அதனால இந்த எபிசோட்லயே கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவோம்.
ஆமாட்டி, நானும் அதான் நினச்சேன்.
ஏட்டி, அவரு ரெடி ஆயிட்டாரா?
எவரு?
ஏட்டி, அதான் டி அவரு.
அதான் எந்த அவரு?
ஏட்டி, தாத்தாவை கேட்டேன் டி.
எங்க தாத்தாவா? எங்க தாத்தா ஊர்ல எல்லாம் இருக்காரு, இன்னும் வரலையே.
போட்டி இவளே.
முகூர்த்தத்துக்கு நாளையாவது பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வாங்க.
பொண்ணே பொண்ணே போவோமா?
ஏட்டி சும்மா இரு. ஆமா, நீங்க இன்னைக்கு பொண்ணு தானே? பொண்ணு வேற அழைச்சிட்டு வர சொல்றாவோ?
ஆமா, மாப்பிள்ளைய வேற அழைச்சிட்டு வர சொல்றாவோ.
சரி போங்க டி.
அடேங்கப்பா, வெக்கத்தை வரே.
சரி ஆச்சி, போகுமா? ஆ சரி டி.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
ஏட்டி, உன்னைய காணோன்னு எங்கெல்லாம் தேடியது? நீ என்னென்ன இங்க வந்து ஸ்டேஜில் உட்காந்துருக்கா? இப்ப மாப்பிள்ளையும் பொண்ணும் துணியை மாத்திட்டு வருவா வெட்டி, நீ என்ன இங்க உட்காந்துருக்கா? இறங்கு.
ஏக்கா, நான் ஒன்றும் சும்மா உட்காரல. வரவியெல்லாம் எப்படியும் பாட்டி கையிலையும் தாத்தா கையிலையும் தானே மொய் கொடுப்பாவ. அவிய தான் எத்தனை தான் வாங்கி வைப்பாவ, நிறைஞ்சிரும் அது. அதான் பக்கத்துலேயே ஒரு பைய வச்சு உட்காந்துட்டோம்னா வாங்கி வாங்கி உள்ளே போட்டுக்கலாம்ல.
ஆஹா, இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. உன்னைய யார் இப்ப மொய் வாங்க கூப்பிட்டது?
யாருக்கா கூப்பிடணும்? இது நம்ம ஆச்சி கல்யாணம், நம்ம தான் உரிமையாக மொய்யை வாங்கணும்.
ஏட்டி, அவ்வளோ மொய் வைக்க அவ்வளோ, இல்லைன்னா ஏதாவது கிஃப்ட் கொடுத்துட்டு போறாவளோ. இறங்குட்டி கீழே.
ஏக்கா, நான் என்ன இந்த மொய்யெல்லாம் எடுத்துட்டு ஓடையா போகிறேன்? ஆச்சிக்கிட்ட தானே கொடுக்க வரேன்.
அதுக்கு இல்லாட்டி யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ? பொட்ட பிள்ளை இப்படி வந்து உட்காந்துருக்குன்னு நினைப்பாவ.
நினச்சா நினச்சிட்டு போறாவுக்கா, நம்ம வீட்டு கல்யாணத்தில் நம்ம தான் பொறுப்பாக இருக்கணும்.
ஆமாட்டி, வேற ஒரு இதுலயும் பொறுப்பா இருந்துடாதீங்க. வருவாவ இப்ப மாப்பிள்ளையும் பொண்ணும்.
என்ன தாத்தா, உமருக்கு கோட் சூட் இல்லையா?
வேண்டாம் நெட்டூஸ், இந்த வெயிலுக்கு ஒரே புழுக்கமா இருக்கு, அதான் நான் வேண்டான்ட்டேன்.
அதான் சரி, இது எளிமையான முறையில் திருமணம் என்ன?
ஆமா நெட்டூஸ்.
ஆனால் எப்படி தான் இப்படி வாய் கூசமாக ஆமான்னு சொல்ல முடியுதோ தெரில. நேற்று தானே பார்லருக்கு போய் 6000 ரூபா செலவு பண்ணிட்டு வந்தீரு.
6000 ரூபாயா? ஏ கிழட்டு கிழவா, இந்த மூஞ்சிக்கு பாலிஷ் அடிக்க உனக்கு 6000 ரூபாயா? ஏன்டா 1500 தானே சொன்னீரு?
மீனாட்சி, அது சர்வீஸ் சார்ஜ், ஆனா உள்ள வாங்கினது 6000 ரூபா.
ஏ கிழட்டு கிழவா, அப்படினாலும் மூஞ்சிக்கு பெயிண்ட் அடிச்சு என்னது? ஆ, அப்படியே தான் இருக்கு. அந்த கருவளையும் போகல, உதட்டில் கருப்பு போகல. இதுக்கு இதுக்கு 6000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கீரு.
சரி சரி, கல்யாண மேடையில் இருந்துட்டு இப்படி சண்டை போடக்கூடாது, அமைதியாக இருங்க ரெண்டு பேரும்.
ஏட்டி, நீ என்னட்டி ஒரு பைய தூக்கிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டா?
ஆமாச்சி, உங்கள் ரெண்டு பேர்கிட்ட மொய் வரும்ல, அதை அப்படியே ஏன்ட்ட வாங்கி தந்துருங்க.
எதுக்குட்டி, அடுத்த பஸ்ல எடுத்துட்டு ஓடுறதுக்கா?
ஆமாம், அப்படியே ஓடிட்டாலும். ஆ, பொண்ணு மாப்பிள்ளையும் ரெடியாக இருங்க.
ஆச்சி, ஹாப்பி மேரிட் லைஃபு.
ஏ ரொம்ப thanks D.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
16ம் பெற்று பெருவாழ்வு வாழுக.
ஆச்சி, ஏதோ எங்களால் முடிஞ்சது. உங்கள் கையை காட்டுங்க.
ஏட்டி கிறுக்கு பிள்ளை, ஏட்டி நான் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டனோ?
அப்படிலாம் இல்லை ஆச்சி, எங்கள் கடமைக்கு நாங்கள் செய்யணும்ல.
ஏட்டி, நீ என் வீடு கட்டுறதுக்கு காசு இல்லாம அன்றாட வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்க. ஆ? இந்த நிலைமையில எனக்கு எதுவும் எடுத்து போடணும்னு உன்கிட்ட கேட்டேனட்டி.
நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காட்டினாலும் சரி, இது எங்கள் கடமை, நாங்கள் எடுத்து போடுவோம். நான் ஒரு பவுனில் உங்களுக்கு ஒரு கை செயின் எடுத்துகிட்டு வந்தேன். உங்கள் கையை காட்டுங்க.
அடேங்கப்பா, நல்ல கைக்கு அம்சமாக இருக்க.
ஏன் டீ இப்படிதான் பண்ணுதியோ?
ஆச்சி, எனக்கு ஒரு அம்மா இருந்தால் அப்படி செய்ய மாட்டேனா? அதே மாதிரி தான்.
ரெண்டு பேரும் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் டி.
ஆ, போட்டோம் போட்டோம், அடுத்த ஜோடி வரட்டும்.
ஆச்சி, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். தாத்தா, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Thanks மல்லி.
நன்றிமா.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆச்சி. 100 வருஷம் நல்லா இருக்கணுமா. வாங்கிக்கோங்க ஆச்சி, இது எங்களோட அன்பளிப்பு. ஏட்டி, ஏம்டி இப்படி என்னைய பாடாப்படுத்துதியோ? ப்ளீஸ் ஆச்சி, நான் உங்களுக்கு நான் ஆசையா எடுத்துட்டு வந்திருக்கேன், வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
அடேங்கப்பா, ஆச்சி கழுத்துக்கு நல்ல அம்சமாக இருக்க.
மறுபடியும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆச்சி. ரெண்டு பேரும் நல்லா இருப்பியம்மா.
மீனாட்சி, மீனு.
ஏ அம்மா, அந்த கலட்டு கிழமை நான் வாலிப பிள்ளையா இருக்கச்சுல என் முன்னாடி சுத்துவானே, இப்போ என்ன சும்மையா விட போறான்? இன்னைக்கு போச்சு, கல்யாண வீட்டில் இன்னைக்கு வெட்டு குத்து தான் நடக்க போகுது.
வாங்கண்ணே வாங்க. யாருக்கு யாருல அண்ணே, என் மீனுவை என்கிட்ட இருந்து பிரிச்ச பாவி நீ. என்னன்னே இப்படி சொல்லிட்டிய? ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில எங்க அப்பாவும் அவர் அப்பாவும் பேசி முடிவெடுத்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாவ. ஏதோ நான் உங்களை பிரிச்ச மாதிரி தான் சொல்றியே. சரில, அதெல்லாம் நடந்து 45 வருஷம் ஆகும்போது அதை நான் மறந்துட்டேன். ரொம்ப நல்லதா போச்சுனே. ரெண்டு பேருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்ண்ணே. என் மீனுவை கண் கலங்காம பாத்துக்க. ஆ சரிங்கண்ணே. அண்ணே, இனிமே மீனு மீனுன்னு சொல்லாதீங்கண்ணே, அவ ஏன் பொண்டாட்டி. எந்தன் முன்னாள் காதலி உந்தன் மனைவியாக இருக்கலாம், ஆனால் உந்தன் மனைவி எந்தன் காதலி ஆக முடியுமா?
ஐயோ, தாத்தாக்குன்னு கோட்டியா பிடிச்சு கிடக்கு.
ஏட்டி, இவரு அப்படி அப்படிதான்.
மீனாட்சி, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதண்ணே.
அதை நான் சொல்லணுங்க. இத்தனை வருஷமா என்னைய ஒரு சொட்டு கூட சந்தேகப்படாம என்னை உள்ள கையில வச்சு தாங்கினீரு. ஆமா, என்னை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் தான் உங்களுக்கு மனைவியா வரணுங்க.
நீயும் என்ன நல்லா பாத்துக்கிட்ட மீனாட்சி. எங்க அம்மா என்னை எவ்வளவு நல்லா பாத்துப்பாங்களோ அதே மாதிரி பாத்துக்கிட்ட. எனக்கு நீ இன்னொரு அம்மா அம்மா.
ஏ அப்பா, சீனு வேற லெவலில் போதே.